kanyakumari மாவட்டம் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் பத்மநாபபுரம் திரு நீலகண்ட நயினார் சுவாமி திருக்கோயிலில் 2 கோடி மதிப்பிலான கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வரும் வேளையில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் திருமதி ஜான்சி ராணி, உதவி கோட்ட பொறியாளர் திருமதி கீதா, மரமாத்து பொறியாளர் திரு ஐயப்பன், மேலாளர் திரு மோகனகுமார் அவர்கள் மற்றும் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோஜ் தங்கராஜ் அவர்கள், பத்மநாபபுரம் திமுக நகர செயலாளர் சுபிகான், நகர பொருளாளர் திரு ஸ்ரீராம், நகர இளைஞரணி அமைப்பாளர் ராகேஷ், நகர துணை செயலாளர் குமார், ஒப்பந்தக்காரர் திரு ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் பக்த பொதுமக்களும் கலந்து கொண்டனர். kanyakumari மாவட்ட செய்தியாளர் திரு சாலு அவர்களும் கலந்து கொண்டார்.
அவங்களுக்கு செலவுக்கு கொடுத்த பணம் வந்து 3 கோடி இருந்தது முன்னால். அது வந்து இப்போது வந்து 18 கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே நிறைய கோயில்களுக்கு அவங்க என்னென்ன கோரிக்கைகள் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற விதத்தில் இந்த ஆட்சியில் பணிகள் நடைபெற்றது. நாங்கள் மாண்பு முதல்வர்களுக்கும் மாண்பு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாம் சார், சொன்ன மாதிரி அந்த
நீங்கள் வந்து அதுக்கு இயல்பான கலரில் கொடுத்தீங்கன்னா நீட்டாயிடும்.
சரி சரி,
உள்ள வந்து அந்த ஒரு மண் இது ஒன்று ஒரு கலர், ஒன்று ஒரு கலர், ஒன்று கலர்னு போட்டால்
இரிட்டேட்டிங்காக இருந்த மாதிரி இருக்கும். ஆமாம், காமன் உடன் கலர் சாப்பிட்டு சாஃப்ட் கலர்லேயே ஆமாம், லைட் கலர்லேயே நம்ம போட்டுக்கலாம்.
அது காமன் சாஃப்ட் கலர் போடலாம். உடலில் டார்க் போடாமல். ஆமாம், இந்த வெண்கலர் கலர் மாதிரி போட்டுட்டோம்னா நீட்டாக இருக்கும்.
சரி,
சரி சரி,
வெளியே பார்த்தா தெரியுதுன்னா அப்போ நம்ம சபதி வச்சு பார்க்கலாம்.
இது சரிஞ்சிருக்கண்ணா.
சபதி வச்சு நம்ம பார்த்துக்கலாம்.
அது சரியாக வாய்ப்பு இருக்குது உள்ள. சரியான வாய்ப்பு பண்ணி தரோம்.
உங்கள் ராமசாமி கோயில் கொடுத்தாரு.
விளையாட்டு உள்ள பயிர்கள் கொடுத்துட்டாரு. நல்ல டீசல் பயனாக வந்துருக்காங்க. ஏன்னா
நீங்கள் இந்த பட்டயத்தை மாற்றி கொடுத்துருங்க. அதுலேயே நம்ம கஸ்டமர் போடுவீங்க வருது.
நீங்கள் இது மண்ணுக்குள்ளே போச்சுன்னா சிமிலராக இது கிட்ட.
kanyakumari க்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், 24 மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.